நான் சின்ன வெங்காயத்தை சேர்க்கிறேன். உள்ளி சேர்க்க போகிறோம். உள்ளியை சேர்த்துட்டு நண்டு கறியை இறக்க போகிறோம். நாங்கள் இப்போ திறந்து பார்ப்போம். எங்களுக்கு புட்டு அவிஞ்சிட்டுது. நாங்கள் புட்டு அவிஞ்சிட்டு எப்படி பார்க்கணும்னா இப்படி தட்டி பார்க்க ஜம்ப் பண்ணி மேலே வரும். அமர்ந்து போச்சோன்னா புட்டு அவியே இல்லை. இங்கே இப்படி பார்க்க மேலே வருது.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். இன்றைக்கு என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நண்டு குழம்பும் வச்சு அரிசி மா புட்டும் தான் விற்க போகிறோம். இன்றைய காணொலி பார்த்தீங்கன்னா எங்களோட இரவு நேர சாப்பாட்டு காணொலியாக தான் இருக்கும். ஒரு அருமையான காணொலியாக இருக்கும். வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
நாங்கள் நண்டெல்லாம் உடைச்செடுத்துட்டோம். நல்ல வடிவாக நண்டு உடைச்செடுத்துட்டோம். இந்த நண்டு கறிக்கு தேவையான பொருள்கள் எடுத்திருக்கிறோம். நாங்கள் என்னென்று பார்த்தால் சின்ன வெங்காயம் வெட்டி எடுத்திருக்கிறோம். நண்டு கறிக்கு சின்ன வெங்காயம் தான் நல்ல வாசமாக இருக்கும். அதால் நாங்கள் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறோம். அதோட பெருஞ்சீரகமும் வெந்தயமும் எடுத்திருக்கிறோம். நண்டு கறிக்கு கட்டாயம் வெந்தயம் போடணும். அதோட கருவேப்பிலையும் எடுத்திருக்கிறோம். இந்த வச்சு தான் அதோட தேங்காய்பால் உப்பு தூளெல்லாம் சேர்த்து நாங்கள் நல்ல ஒரு சுவையான நண்டு கறி ஒன்று செய்ய போகிறோம். அடுப்பு நல்லா எரிஞ்சு கொண்டிருக்கும். நான் சட்டியை அடுப்பில் வைக்கிறேன். நான் வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். நான் சின்ன வெங்காயத்தை சேர்க்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வர மற்றதெல்லாம் சேர்ப்போம். நான் எடுத்து வச்சுக்கிற வெந்தயம் பெருஞ்சீரகம் எல்லாம் சேர்க்கிறேன். இதுக்கு எங்களுக்கு நல்ல வடிவாக வதங்கி வந்துட்டு நல்ல வாசமாக இருக்குது. நான் இனி எடுத்து வச்சுக்கிற நண்டை சேர்க்க போகிறேன். நண்டை சேர்த்து நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். நான் இதுக்கு தேவையான அளவு உப்பும் தூளும் சேர்க்க போகிறேன். நண்டு கறி கொஞ்சம் உரைப்பு கூடவா இருக்க வேணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
மூடி விடுவோம் அவியட்டு. நான் இப்போ எடுத்து வச்சுக்கிற பாலை விடுறேன். தூள் கொஞ்சம் காணாது போல இருக்குது, இன்னும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன் தூள். ரைட், அப்படியே மூடி விடுவோம்.
சமைச்சு கொண்டிருக்கவே நண்டு கறி வாசம் மூக்க துளைக்குது. இப்போ நாங்கள் நண்டு கறிக்கு புளி சேர்ப்போம்.
என்ன புளி இது?
பழப்புளி
நண்டு கறியை பழப்புளி தான் நல்லா இருக்கும்.
டேஸ்ட்டாக கொண்டு வரும். புளியை சேர்த்தாயே நீ நல்ல வடிவாக கிண்டி விடுவோம்.
பிரட்டி விடுவோம். என்ன
கிண்டி விட்டால் நண்டு கறி நல்ல வடிவாக ரெடியாகும்.
கேக்கு ஒரு கவுண்டியை முடிச்சு போட்டு வைக்கிறோம்டா. சரி, மூடி விடுவோம். என்ன
இப்போ நாங்கள் நண்டு கறிக்கு தேவையான உள்ளியை நல்ல வடிவாக இடித்து எடுப்போம். இடிச்சு எடுத்து தான் சேர்க்கணும் உள்ளியை. அந்த பேஸ்ட்டாக வர வரைக்கும் இடிக்கணும். நாங்கள் நண்டு குழம்பு வச்சு கொண்டிருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதில் பவள மல்லிகை பூத்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் பூக்குமென்னு சொல்கிறது. நல்ல வாசமாக இருக்கும் இந்த பூ. இரவு பூத்து காலமாக கீழே விழுந்துடும். ஆனால் அதுக்கு நல்ல வாசம் வரும். இரவுலாம் பூத்து நல்ல வாசம் வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா பூ என்ன ஃபுல்லாக விரியலை, ஃபுல்லாக விரியலை, கொஞ்சம் தான் விரிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபுல்லாக அப்படியே பூத்துரும் இந்த பூ. இந்த அதில் இருக்கிற பூவில் ஃபுல்லாக பூத்துட்டுது. இரவு நேரம் பண்ண வர காட்டுறான் கிடக்கு மேலே கிடக்குறான். ஆ இதுவும் ஓரளவுக்கு விரிஞ்சு கொண்டு வந்து இந்த இந்த பூ ஃபுல்லாக பூத்துட்டுது. சின்ன சின்ன பூவாக தானே எங்களை வீட்டில் பூத்துருக்கு. ஆனால் நிறைய பூ. இது இந்த பூவின் சைஸே ஓரளவு இப்படி தான் இருக்கும். நிறைய பூக்கும் இது.
நான் இப்போ புட்டை அவிக்க போகிறேன். அரிசி மாவில் தான் அவிக்க போகிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்கிறேன். சுடு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். சுடு தண்ணி விட்டு தான் கிண்டி எடுக்க போகிறேன். அரிசி மாவுக்கு நிறைய தண்ணி வேணும் குழைக்கிறதுக்கு.
நல்ல வடிவாக குழப்பட்டால் தான் சொப்டான புட்டாக வரும். அரிசிமா ஒரு நல்ல வருத்தமாக நல்ல ஒரு வாசமும் வரும் தண்ணி விடைக்க. எங்களுக்கு இன்னும் தண்ணி காணாது. இங்கே இந்த கரையில எல்லாம் இருக்குது, தண்ணி விடத்தான் வேணும். இனி எங்களுக்கு தண்ணி காணும். இதை நல்ல வடிவாக கிண்டி எடுத்து குழச்செடுத்தோம்டா சரி. நாங்கள் கிண்டி எடுத்துட்டோம். இனி இந்த போனியால் கொத்தி எடுக்க போகிறோம். கொத்தினா தான் சின்ன சின்ன கட்டியாக வரும். சில பேருக்கு கட்டி புட்டு விருப்பம், சில பேருக்கு கொஞ்சம் தூள் புட்டாக இருக்கிற விருப்பம்.
எனக்கு தூள் புட்டு தான் விருப்பம். உங்களுக்கு எந்த புட்டு விருப்பம்?
இங்கே தூள் புட்டு தான் விருப்பமானாக்கள் கூட இருக்கணும். கட்டியெல்லாம் பொறுக்கி வச்சுட்டு சாப்பிட்றாக்கள். அப்போ நான் தூள் புட்டாயாக வச்சு கொள்வது. புட்டு குழச்சி எடுத்துட்டேன். இப்போ தேங்காய் பூவும் சேர்த்துருக்கிறேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட போகிறேன். கொஞ்சம் கூட தேங்காய் பூ தான் புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் புட்டு அவிச்சு எடுத்துட்டும் இந்த தேங்காய் பூவை பச்சையாக போட்டு சாப்பிட்றவை. அதில் அந்த கொலஸ்ட்ராலுக்காக அப்படி செய்கிறவை. அந்த பச்சை தேங்காய் பூவில் கொலஸ்ட்ரால் இல்லையா, அவிஞ்சால் கொஞ்சம் கொலஸ்ட்ரால் இருக்குமென்ட்டு அப்படியும் செய்து சாப்பிட்றவை. புட்டை தனியாக அவிச்சு எடுத்துட்டு பிறகு சாப்பிடக்க தேங்காய் பூவை கலந்து சாப்பிட்றது. உள்ளி சேர்க்க போகிறோம். உள்ளியை சேர்த்துட்டு நண்டு கறியை இறக்க போகிறோம்.
நல்ல வடிவாக கிண்டி விடணும்.
ஓ, இறக்கைக்க தான் உள்ளி சேர்க்கணும். அப்போ தான் நல்ல ஒரு வாசம் இருக்கும்.
எல்லாம் சேர்ற மாதிரி கிண்டணும்.
ஓ, நல்ல வடிவாக கிண்டி பிரட்டி போட்டு இறக்கி விட்டால் சரி.
நண்டு கறி ரெடி ஆயிட்டுது.
ஓ, சுவையான ஒரு நண்டு கறி ரெடி எங்களுக்கு. இறக்குவம்.
இனி புட்டா வச்சோம்டா சரி.
ம் புட்டு பானையை வெப்பம் அடுப்பில் புட்டா வைக்க போகிறேன். தண்ணி கொதிக்கட்டும். நாங்கள் நண்டு கறி வச்சுட்டு தான் புட்டை வைக்கிறோம். ஏனென்றால் இந்த அரிசி மா புட்டு சுட சுட சாப்பிடணும், அவிச்சு ரக்க ரக்க சாப்பிடணும். அதுக்காக தான் முதலே கறி வச்சு நாங்கள் கறியை வச்சுட்டு புட்டையை அவிச்சா புட்டை இறக்க இறக்க சாப்பிடுவினோம். நீத்துப்பட்டியில் நான் விற்கிறோம். ரைட், அரிசி மா டக்குண்டா வச்சிடும். இப்போ நாங்கள் இப்போ திறந்து பார்ப்போம். எங்களுக்கு புட்டு அவிஞ்சிட்டுது. நாங்கள் புட்டு அவிஞ்சிட்டுது எப்படி பார்க்கணும்னா இப்படி தட்டி பார்க்க ஜம்ப் பண்ணி மேலே வரும். அமர்ந்து போச்சோன்னா புட்டு அவியே இல்லை. இங்கே இப்படி பார்க்க மேலே வருது. இது அவிஞ்சிட்டுது எங்களுக்கு புட்டு. நாங்கள் இறக்கி எடுக்க போகிறோம். அடுத்தது நான் வைக்க போகிறேன். எங்களுக்கு தண்ணி கொதிச்சிட்டால் புட்டு டக்குன்னு அவிஞ்சிடும்.
அரிசி மா புட்டும் நண்டு கறியும் ரெடி ஆயிட்டுது. இனி நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு. இப்போ நல்ல வாசமாக இருக்குது. இந்த வாசமே நல்ல வாய் ஊறி கொண்டு வருது. இதுதான் நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம் டக்காண்டு. இந்த நண்டு காலை முளைச்சும் சாப்பிட்டு பார்ப்போம். நண்டு காலை நல்ல வடிவாக உடைச்சி சாப்பிடுவோம். நண்டு காலுக்கா நல்ல சதை இருக்கும். அரிசி மா புட்டும் நண்டு கறியும் சேர்த்து சாப்பிட சும்மா அந்த மாதிரி இருக்குது டேஸ்ட். இப்போ சாப்பிட சாப்பிட சும்மா சாப்பிட்டு கொண்டே இருக்கணும் போல் கிடக்குது. நாங்கள் எல்லாரோடையும் நான் போய் சேர்ந்து சாப்பிட போகிறோம். இரவு நேர சாப்பாடு தானே. அப்போ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் டைம் கிடைக்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. செஞ்சு எல்லாரோடையும் சேர்ந்து இருந்து சாப்பிட்டு பாருங்க. அப்போ தான் நல்ல சந்தோஷமாக இருக்கும். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். பாய்.